Oththa ottu muththaiah. ஆமாம், ரொம்ப நாளாக விளம்பரம்லாம் செய்யப்பட்டு வெற்றிகரமாக வெளியாகி ஓட ஆரம்பிச்சிருச்சு. வெற்றிகரமாக என்ன என்பதை நாம் ரசிகர்கள் தீர்மானிக்க போகிறோம். என்னங்க புதுசாக புதிரெல்லாம் போடுறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கவுண்டமணி ஒரு கவுண்டர் ரியாக்ஷன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மனிதர். அவருடைய திரைப்படங்கள் இளைஞர்கள் வந்ததுனால் மட்டும் இல்லை, ஒரே டைப் ஆஃப் காமெடி பண்ணதுனாலேயோ ஒதுக்கப்பட்டு விட்டார் அல்லது ஒதுங்கிவிட்டார். இப்பொழுது மறுபிறவி அல்லது மறு உருவம் எடுத்து வருகிறார். எப்படி ஒரு இருபத்தைந்து முப்பது வயது இளைஞனாக. ஏன்னா அவருக்கு தங்கைகள் ஒரு மூணு பேர் இருக்காங்க. திருமணமாக வயதில் இருக்கக்கூடிய தங்கைகள் மூணு பேருனாக்கா அவர் இருபத்தஞ்சி முப்பது வயசு தானே. ஆனால் இப்பொழுது அவருடைய வயது என்னன்னு தெரியும், அவருடைய தோற்றம் என்னன்னு தெரியும். அது வேணாம், ஏன்னா உருவ கேலி அவர் பண்ணாத உருவ கேலி இல்லை. இன்னும் சொல்ல போனாக்கா தொழில் கே காமெடியெல்லாம் நிறைய தொழில் கேலி, உருவ கேலி, அப்புறம் நிறைய அவருடைய கேரக்டர் கேலியெல்லாம் நிறைய பண்ணி பண்ணவர். அது ரொம்ப நாள் அது ஒரு ஸ்டைலு இப்பொழுது வந்து விட்டார். இப்போ என்னாச்சுன்னா இயக்குனர் சாய் ராஜகோபால் பண்ணியிருக்கிறாரு. அவர் கவுண்டமணிக்கிட்ட ரொம்ப நாளாக அவர் காமெடி ட்ராக் எழுதிவிட்டு இருந்தது ஒரு இது கொடுத்துருக்கிறாரு. ஓகே, இசை ஸ்ரீகாந்த் விபின் கொடுத்துருக்கிறாரு, ரொம்ப நல்ல மாதிரியாக செஞ்சுருக்கார். டிஓபி வந்து எஸ் ஏ காத்தவராயன். இதில் டெக்னீஷியன்ஸ். ஓகே, இதில் என்னாச்சுன்னா கதை என்ன அதான் சொல்லிட்டோமே, மூன்று தங்கைகளை கவுண்டமணி தனது மூன்று தங்கைன்னா அவருடைய உருவ அமைப்பு, அந்த எல்லா வயது அதெல்லாம் பார்த்தாக்கா அவர் ஒரு எழுபது வயசு தங்கைகளுக்கு தான் பார்க்கணும். ஆனால் இதில் வந்து எல்லாம் ஒரு ப ஒரு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அந்த வயசெல்லாம் சொல்கிறாங்க. அந்த பெண்களுக்கு திருமணம் செய்ய வேண்டும். அதுவும் ஒரே குடும்பத்தில் பிறந்த மூன்று சகோதரர்களுக்கு கொடுக்க வேண்டும் தனது தங்கைகள். இவருடைய எண்ணம் ஈடேறியதா, நடைமுறையில் சாத்தியமா, சாத்தியமானது எப்படி, அது சாத்தியமாக்குவதற்கு இவர் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் என்ன, இது தான் அந்த மொத்த கதையும் போகுது. நல்ல எடுக்க எடுத்துக்கொள்ளப்பட்ட தலைப்பும் சரி, அந்த நடைமுறையும் நல்லா தான் போயிட்டுருக்கு. மற்றதெல்லாம் நீங்கள் ஒதுக்கிடணும். அவர் பண்ண கிண்டல் ஏன்னா முற்பகல் செய்யும் பிற்பகல் தானே வந்துடும்ல. ஒருத்தர் ரெண்டு பேரை வந்து எனக்கு நேரம் இருக்குது மேடை இருக்குது என்பதாக திட்டுறோம். இன்றைக்கி அவர் வந்து விட்டார், அது ரொம்ப உள்ளே போக வேண்டாம். இதில் என்னாச்சுன்னா இதில் நடிகர்கள் நடிகரெல்லாம் எண்பது தொண்ணூறுகளில் வந்து நடிகர்லாம் பார்க்கலையே, அந்த பழைய படத்தை டிவியில் போடுறாங்க, ஓடிடியில் போடுறாங்களே பார்த்துட்டு இருக்கிறோமே நினச்சிக்கிட்டு இருந்தால் அதுக்கான வாய்ப்பு வசதிகளும் இயக்குனர் தனது செல்வாக்கின் மூலமாக எல்லாரும் ஒருங்கிணைத்து அதை கொண்டு வந்து விட்டார். அதில் என்னாச்சு, இதில் கவுண்டமணி வந்து ஒத்த ஓட்டுன்னா ஏதோ நீங்கள் ஒத்த ஓட்டில் தோற்று விட்டார் என்பதில்லை, ஓ வாங்கினதே ஒரே ஒரு ஓட்டு, அப்படி ஒரு வாயாலேயே வடை சுட்டு எல்லாரையும் பொழப்பு ஓட்டிகிட்டு இருக்கிறாரு. கட்சியும் சீட்டு கொடுக்கவில்லை. இதில் அந்த ஒரு கேரக்டரில் பண்ணும் பொழுது இன்றைய அரசியல், அண்மைக்கால அரசியல் அல்லது இன்றைய அரசியல், வெளிப்படையாக சொல்லப்போனால் கூவத்தூர் அரசியல் எல்லாரும் பார்த்தவங்க எல்லாரும் வயதாக இறந்து விடவில்லை, எல்லாரும் இருக்கிறார்கள். அதுபோல் ஆர்கே நகர் தொகுதியில் உள்ள எல்லா சினிமா ரசிகர்களும் இருக்கிறார்கள். அதை ஒரு வெட்ட வெளிச்சமாக பட்டை போட்டு உடைச்சிருக்காங்க. அதை அந்த மாதிரி இன்றைய அந்த என்னதான் கட்சிக்காரன் எவ்வளோதான் உழைச்சாலும் ஜென்மத்துக்கு அவனு வர முடியாது. காசு டெண்டரில் விட்றாங்க ஒரு ஒரு போ எம்எல்ஏ சீட்டு எம்பி சீட்டு யார்ப்பா இந்த தொகுதியில் யார்ப்பா கொடுக்குறீங்கன்னு நிகழ்கால அரசியலை அடித்து நவுத்திருக்காங்க. எவ்வளோதான் நீங்கள் உழைச்சி காலங்காலமாக வந்தாலும் வாரிசு அரசியல் ஒன்று வெளியில் சொல்லிட்டார், நண்பர்கள் சொல்லிக்கொண்டாங்க, அரசியல்வாதிகள் சொல்லிக்கொண்டாலும் இதில் வந்து இதில் பின்னி பெடல் எடுத்திருக்கிறார்கள். ஓகே, இப்போ உலகத்தையே செந்தமிழன் சீமான் அவர் வந்து கீர்த்துக்கு ரெண்டு மட்டையாக கிழிக்கிறது, கிழிச்சு கேவுன்னு சொல்கிறோம்ல, நட்டு தள்ளியிருக்காங்க. அந்த கருப்பு சட்டை அதெல்லாம் போட்டு அதை எப்படியெல்லாம் செய்யறது, வேணாம் தம்பி அந்த இதெல்லாம் செய்திருக்கிறார்கள். பார்க்கிறதுக்கு ரசிக்கிற மாதிரி இருக்குது. இப்போதைய உள்ள அரசியலை டச் பண்ணியிருக்காங்க. இதில் என்னாச்சுன்னாக்கா நம்ம தம்பி ராமையா தம்பி ராமையா தம்பி ராமையா இல்லை, நம்ம சிங்கமுத்து தம்பி ராமையா அந்த படத்தில் எதுவும் தவிர்த்துட்டார்கள். அந்த அந்த கூத்து வருவது நேரம் இல்லையா, இல்லை விருப்பம் இல்லையா, தவிர்த்து விட்டார்கள். இதில் என்னாச்சுன்னா நிறைய வாரிசுகள், நாகேஷோட பேரன், அதாவது ஆனந்தபாபுவோட புள்ள தானே, அடுத்தாப்புல சிங்கமுத்தோட பையன், நிறைய அந்த மயில்சாமியோட பையன், இவங்க எல்லாருமே அதில் நடிச்சிருக்காங்க. அந்த வகையில் அவர்களை பார்க்கவில்லை என்றாலும் அவர் சாயல் இல்லாமல் நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். ரெண்டாவது வந்து இந்த இதில் வந்து திருப்பி திருப்பி என்னாச்சுன்னா, அவரை ஏன் கவுண்டமணி தன்னுடைய பேத்திகளுக்கு, அவர் ஏற்கனவே மகள்களுக்கு திருமணம் செய்வதற்காக உள்ள கேரக்டர்லாம் பண்ணியிருக்கிறாரு. தங்கச்சின்னு கொண்டு வந்து பேத்திகளுக்குன்னு சொல்லுங்க, மகள்கள்னு சொல்லியிருக்கலாம், தங்கைகளுக்குன்னு சொல்லிவிட்டு அவர் இமேஜ் பழைய நர்மதா பேராண்டிடான்னு சொல்லிவிட்டு வர்றது ஒரு பக்கம் அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் கதை ஒட்டவில்லையே தவிர, யார் அந்த கேரக்டருக்கு ஒட்டவில்லையே தவிர கதையோட போக்கு நன்றாக வந்திருக்கிறது. இப்போ ஒரு என்டர்டெயின்மெண்ட் பார்க்குறோம். அப்போ உள்ள நடிகர்களை இப்போ உள்ள மனிதர்கள், அல்லது அப்போ உள்ள நடிகர்களை அப்பொழுது இந்த மனிதர்கள் ரசிக்க வேண்டும் என்றால் oththa ottu muththaiah பார்த்து மகிழ்ச்சி பெறலாம், மனம் விட்டு சிரிக்கலான்னு எல்லாம் தப்பிதமாக நினச்சிடாதீங்க, சிரிக்கலாம், போய் பாருங்க, பார்க்கலாம், பா பார்க்கக்கூடிய படம் தான். வாழ்த்துக்கள்.